ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொடிக்கறியை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ரை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொடிக்கறியை நல்லா தட்டி எடுத்துப்போம். இப்போது இப்போ எல்லாத்தையும் நல்லா தட்டி வச்சு இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருவோம், கொஞ்சம் ஊறட்டு. நம்ம சேனலில் கொடிக்கறி எப்படி செய்யுங்கிற வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊறட்டு. நல்லா ஊறிட்டு இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நம்ம வெட்டி எடுத்துட்டோம். இதை லேசாக கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். அடுப்பில் ஒரு வாணல் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இப்படி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை இப்படி கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருவோம் வெங்காயத்தை. இப்போ அதே வாணலில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அந்த சுடுகறியை இதில் போட்டுருவோம். இப்போ நல்லதை வ வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு கரிஞ்சிரும். கொஞ்சமாக வந்து லேசாக சுருண்டு வந்திருக்கு, இன்னும் நல்லா வேக வைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான கொடிக்கறி ஃப்ரை ரெடி ஆகிட்டு, இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சுருவோம். நான் நான் இன்றைக்கி ரசம் தான் வச்சுருக்கேன். ரசத்துக்கு தான் இந்த இது கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் இன்றைக்கி ரசத்துக்கு தான் கொடிக்கறி ஃப்ரையை சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், தயிர், சாம்பார் இதுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கொடிக்கறி எப்படி செய்யுதுங்கிற வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.